ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படியாவதும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லட்சுமி ஐக்ரீவா உபாஸ்மகே. தங்கம் வந்து நகைகள் போடுறாங்க எல்லாம். தங்கம் வந்து ஏன் தங்கம் போடுறதுக்கும் வெள்ளி போடுறதுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசன்றதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். தங்கம் போட்டிங்கன்னா மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, ஒரு குரு ஸ்தானம் உங்களுக்கு கிடைக்கும். தங்கத்துக்கு அதிபதி வந்து குரு பகவான். ஸோ ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்துக்கு அதிபதி குரு பகவான், வெள்ளிக்கு அதிபதி சுக்கிரன். ஸோ வந்து தங்கம் போடுறதால உங்களுக்கு இந்த மாதிரி வசதிகள் கிடைக்கும். ஆனால் வெள்ளி போட்டிங்கன்னா உங்களுக்கு பண வரவு அதிகமாகும். பணம் பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய இது வெள்ளி மோதிரம் வெள்ளியில் இதை போட்டிங்கனாலும் வரும். ஸோ வெள்ளி வந்து தாம்பத்திய சுகம் வந்து கிடைக்கும். தாம்பத்திய சுகம் மட்டும் இல்லை, உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் சொத்து சேரும். நிறைய எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களும் உங்களை தேடி வரும். அப்படின்னா வெள்ளியில் போகிறது, வெள்ளியில் வந்து நீங்கள் மோதிரம் வந்து கம்பல்சரியாக போடணும். வெள்ளியில் மோதிரம் போட்டிங்கன்னா உங்களுக்கு எஃபெக்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து பணம் வரவு மட்டும் இல்லை. இது யார் முக்கியமாக செய்யணும்னா இந்த வியாபாரிகள், தொழில் செய்கிறவங்க கம்பல்சரியாக வெள்ளியில் போட்டிங்கன்னா அவங்க வந்து தொழில் ஸ்தானத்தில் உட்காரும் பொழுது அவங்களுக்கு வந்து பண வரவு அதிகமாகும், பொருளாதாரம் அதிகமாகும், அவங்களுக்கு ஒரு தனி இது மரியாதை கௌரவம் கிடைக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக இந்த பணம் வந்துச்சுனாலே இதுதான் கௌரவத்தை தேடி போய் அது கிடைக்க வழி பண்ணி கொடுக்கும். ஸோ வந்து வெள்ளியில் இந்த திங்ஸ் இருக்குது. அது இல்லாமல் வெள்ளி மோதிரம் போடுறது, காலில் வந்து கொலுசு போடுவாங்க வெள்ளியில். ஏன் காலில் கொலுசு போடுறாங்கன்னா நல்ல சக்திகளை வந்து பா நார்மலாக வெளியே வந்து இழுத்துக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்க, பரதநாட்டியம் ஆடுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளியில் தான் கொலுசு போடுவாங்க. ஏன் போடுறாங்கன்னா இதனுடைய பவர் வந்து சுக்கிர பகவானுடைய பவர். சுக்கிரன் வந்து அட்ராக்ஷன், ஆகர்ஷணம் பவரை வந்து இழுத்துக்கும். ஜனங்களுடைய ஆகர்ஷணம், ஜனங்களுடைய இது கவர்ச்சி, இதையெல்லாம் இழுத்துனதுக்கு வெள்ளியில் போடணும். வெள்ளி வந்து ஆகர்ஷணத்துக்கு பவர் போட்டு தான் ஆகணும். போட்டால் தான் உங்களுக்கு கொலுசு போடுறது. குழந்தைங்களுக்கு கட்டாயம் வெள்ளியில் கொலுசு போட்டு தான் ஆகணும். வெள்ளியில் கொலுசு போடாமல் குழந்தைங்களுக்கு போட்டிங்கன்னா சயன சுகம் கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது. ஸோ வெள்ளியில் போகிறது சயன சுகம், எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களும் குழந்தைங்களுக்கு கிடைக்கிறதுனா நீங்கள் வெள்ளியில் போடணும். ரெண்டாவது, வெள்ளியில் போட்டிங்கன்னா எந்த வித கெட்ட சக்திகள், தீய சக்திகள் எதுவுமே வந்து அணுகாது. ரெண்டாவது, கட்டை விரல் இருக்கு இல்லையா, கட்டை விரலுக்கு அடுத்து ஒரு பெரிய விரல் இருக்குது காலில். ஸோ இந்த காலில் கட்டை விரலுக்கு அடுத்த விரல் வந்து நேரடியாக வந்து கர்ப்பப்பையோடு சம்மந்தப்பட்டது. ஸோ நீங்கள் அங்கே வெள்ளியில் மோதிரம் போட்டிங்கன்னா அந்த அதிலேருந்து நரம்பு சத்துக்கள் வந்து நேராக கட்ட கர்ப்பப்பையோட சம்மந்தப்படும். கர்ப்பப்பையில் வந்து பிரச்சனைகளோ ப்ராப்ளங்களோ எதுவும் வராது. கர்ப்பப்பையில் ப்ராப்ளங்கள் வந்ததுன்னா, பிரச்சனைகள் வந்ததுன்னா அந்த வெள்ளி பழைய வெள்ளியை எடுத்துகிட்டு வேறு புது வெள்ளி போட்டுடலாம். அதனால் எதுனா அதே மாதிரி மக்கள் பேர், மக்கள் பேருனா அவங்களுக்கு குழந்தைய பாக்கியம். குழந்தை பாக்கியம்னா மூணாவது விரலில் வந்து குழந்தை பாக்கியம். ஸோ உங்களுக்கு வந்து அந்த குழந்தை உருவாகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்கள் வந்து மூணாவது விரலுக்கு இருக்கும். ஸோ மூணாவது விரலில் வெள்ளி போட்டிங்கன்னா அந்த குழந்தை இல்லாதவங்க அந்த மூணாவது விரலில் பழைய வெள்ளியை தூக்கி போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக புது வெள்ளி வாங்கி போட்டு அது போடுங்க. போட்டிங்கன்னா அந்த எஃபெக்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து வெள்ளின்றது பண வரவு, சௌபாக்கியம், சகல சௌபாக்கியம் இருக்கும். வெள்ளியில் வந்து பூஜை சாமான்கள் வந்து வெள்ளியில் வைக்கிறது ரொம்ப இருக்கும். பூஜைக்கு வந்து உகந்த தெய்வம் வந்து வெள்ளி தான். வெள்ளியில் வந்து பூஜை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வெள்ளி சாமான்கள், வெள்ளியில் விளக்குகள், வெள்ளியில் இது வெள்ளி விளக்குகள். அதே மாதிரி பூஜைக்கு வெள்ளியில் வந்து விநாயகர் கணபதி சிலை வைக்கிறது, வெள்ளியில் வந்து மகாலட்சுமி சிலை வைக்கிறது பூஜை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது வந்து மார்வாடிகளை வந்து ரெகுலராக பண்ணுறாங்க. வெள்ளியில் தான் அவங்க எல்லாமே வச்சுருப்பாங்க. வெள்ளியில் வந்து கணபதி சிலை, வெள்ளியில் வந்து மகாலட்சுமி சிலை, வெள்ளியில் வந்து துர்க்கை சிலை வச்சுருப்பாங்க. வச்சு பூஜை பண்ணுவோம். வெள்ளியில் பண்ணுற பூஜைகளை வந்து ஆகர்ஷ சக்தி அதிகமாக இருக்கும். தங்கம் வந்து அதை விட அதிகம். ஆனால் தங்கம் வந்து ரொம்ப காஸ்ட்லி, அதால் அதை பண்ண முடியாது. அதால் வெள்ளியில் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆகர்ஷண சக்தி வந்து பூஜையில் தெய்வீக சக்திகள் இழுக்கக்கூடிய இது ஒரு இருக்கும். இழுத்து உங்களுக்கு வெளியில் கொடுக்கும். ஸோ பூஜை சாமான்கள் அத்தனையுமே வெள்ளியில் வைக்கிறது ரொம்ப இஷ்டம். அதே மாதிரி கல்யாணமான பெண்ணுக்கு பூஜை சாமான் வெளியில் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய தோஷங்கள் அவங்க வந்து நல்ல ரொம்ப நல்லா வசதியாக வாழ்வாங்க, நல்லா இருக்கும், உங்களுக்கும் அந்த இது இருக்கும். ஸோ வெள்ளி வந்து அதிர்ஷ்டத்தை வந்து குறிக்கிறதும் வெள்ளி தான். ஸோ அதிர்ஷ்டத்தையும் வெள்ளி தான் குறிக்கும். ஸோ வெள்ளி நகைகள் போடுங்க, வெள்ளியில் மோதிரம் போடுங்க, வெள்ளியில் வந்து இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்கும். வெள்ளியில் செயின் போட்டாலும் வெள்ளியில் இது பண்ணாலும் உங்களுக்கு வந்து பொருளாதாரம், சர்வ சுகம், ரெண்டாவது சௌபாக்கியம், ரெண்டாவது சந்தோஷம் எல்லாமே கிடைக்காத வெள்ளியில் உபயோகப்படுத்துங்க. வெள்ளி வந்து கடையில் வாங்கினா நேரடியாக உபயோகப்படுத்தக்கூடாது. ஏன்னா கடையில் வந்து எல்லோரும் கையை வச்சு பார்த்துருப்பாங்க, எல்லாம் இது பண்ணியிருப்பாங்க. ஸோ வெள்ளியை வந்து சுத்தி செய்து தான் பண்ணணும். வெள்ளியை சுத்தி செய்யறதுன்னா முதல்ல கோமியத்தில் வச்சு எடுக்கணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வெள்ளியை வந்து பால், பசும்பாலில் வச்சு அதை வச்சு எடுத்தோம். அதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா தான் அதனுடைய ஒரிஜினல் பவர் கிடைக்கும். நேரடியாக வெள்ளி பாத்திரங்களையோ வெள்ளி ப நகைகளையோ நேரடியாக அணியக்கூடாது. சுத்தி செய்யாமல் எதையும் பண்ணக்கூடாது. சுத்தி செய்து அணியுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ரியலாக அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். சுத்தி செய்யாமல் செஞ்சால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் சரியாக கிடைக்காது. நன்றி, வணக்கம்.